1000 செட்டுக்கு மேல குமிச்சு வச்சிருக்கோம். எல்லாமே ஆஃபர்ல கொடுக்குறோம். 1999, 1999, 1999 தான். ஆரம், நெக்லஸ், கம்மலோட சேர்த்து 1999 தான் உறவுகளே. மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த 1000 செட்டுமே என்னால இந்த வீடியோல காட்ட முடியாது உறவுகளே. என்னால முடிஞ்ச ஒரு 30 செட்டு இந்த வீடியோல காட்டுறேன். இந்த செட்டுல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 1999க்கு தான் கொடுக்குறோம். ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இது எல்லாமே 1 கிராம் கோல்டு செட்டு உறவுகளே. அசல் அசல் தங்க மாதிரி இருக்கும். ஒரு வருஷம் கலர் கேரண்டி. நீங்க அழகு போல ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், எத்தனை வருஷம்னாலும் அழகு போல அழகு போல இந்த செட்டையெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செட்டு எப்ப வேண்டான்னு எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே இந்த செட்டை எல்லாம் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செட்டை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. வெறும் 1999க்கு அசல் தங்க மாதிரி இருக்கிற 1 கிராம் கோல்டு செட் எல்லாம் ஆஃபர்ல கொடுக்குறோம், ஆஃபர்ல கொடுக்குறோம், ஆஃபர்ல கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 1000 டிசைன் வந்திருக்கு உறவுகளே. எல்லாமே எங்களால காட்ட முடியாது. நீங்க லோக்கல்ல இருந்தீங்கன்னா உடனே நம்ம கடைக்கு நேரடியா வாங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends Coimbatore போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துரும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட குடும்பத்தோட வந்து நேரடியா பார்த்து கூட எடுத்துக்கோங்க. இந்த செட்டு, இந்த செட்டு, இந்த செட்டு, இந்த செட்டு, இந்த செட்டு, இந்த செட்டு, இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்னாலே கண்ணாலே பார்க்க முடியல உறவுகளே, அவ்வளவு செட்டு வந்திருக்கு. 1999, 1999, 1999 தான். மிஸ் பண்ணாதீங்க. திருப்பி கொடுத்தா பாதி விலை, பாதி விலை, பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க உறவுகளே. இந்த வீடியோவை உங்க சொந்தக்காரங்களாம் அனுப்புங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஆஃபர் போட்டிருக்கோம், ஆஃபர் போட்டிருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோல இது எல்லா டிசைனும் காட்டுறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வைங்க. இந்தியா முழுக்க நாங்க இலவசமா இந்த செட்டெல்லாம் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, வெளிநாடுகளுக்கு நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும், எல்லா நாடுகளுக்கும் நம்மளுடைய 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு தான் இருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த 1999 செட்டு வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.